நம்மளோட ஹேர் நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு இந்த ஒரு பேக் போதும். ரீசெண்ட் டைமில் நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுறது என்னென்னா, எனக்கு நிறைய ஹேர் லாஸ் ஆகுது அப்படின்னு. அதுக்கு என்ன ரீசன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வின்டர் சீசனில் இருந்தோம், இப்போ வந்து சம்மர் சீசனுக்கு மாறிட்டோம். நம்ம பாடியிலையும் நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். அதனால தான் நமக்கு ஹேர் ஃபால் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக ஆகுது. நல்லா அடர்த்தியாகவே இருக்கும், திடீர்னு கொட்டி முடி வால் மாதிரி மாறிடும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சூப்பரான வந்து ஹேர் பேக் ஷேர் பண்ணுறேன். கூடவே நீங்கள் வந்து ஒரு ட்ரிங்க்கு வந்து எடுத்துக்கணும். இந்த ஹேர் பேக், இந்த ட்ரிங்க்கு நீங்கள் வீக்லி ட்வைஸ் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா முடி நல்லா கட்டையாக அடர்த்தியாக வளரும். எப்போவுமே முடிக்கு வந்து நல்லா ஊட்டச்சத்தான ஒரு ஹேர் டானிக் கொடுக்கும்போது முடி நல்லா செழுமையாக வளரும். அட போங்க, நீங்கள் வேறு எல்லா ஹேர் பேக்குமே ட்ரை பண்ணியாச்சு, எனக்கு முடி வளரவும் மாட்டேங்குது, கொட்டிகிட்டே தான் இருக்குது அப்படின்னீங்கன்னா அதுதான் தப்பு. இது கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹோம் ரெமடி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் வந்து மூணு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திடலாம். வாட்டர் வந்து உப்பு தண்ணி இல்லாமல் நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணியை எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் பத்துலேருந்து பன்னெண்டு செம்பருத்தி பூ எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், செம்பருத்தி பூவில் வந்து எக்கச்சக்கமான ஹேர் பெனிஃபிட்ஸ் இருக்குது. செம்பருத்தி பூவுலேயும் இலையிலையும் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்குது. இதில் பொதுவாகவே விட்டமின் இ வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இது என்ன பண்ணுன்னா நம்ம ஸ்கேல்ப்பை வந்து நரிஷ்டாக வச்சு நம்மளோட பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணி கொடுக்குது. இதில் இருக்க அந்த மகரந்தத்தையும் காம்பையும் எடுத்துகிட்டு லீவ்ஸ் மட்டும் தனியாக பொரித்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த லீவ்ஸையும் இந்த செம்பருத்தி பூவையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இதில் சேர்த்திட்டு இப்போ நம்ம ஊற்றின அந்த மூணு டம்ளர் தண்ணி வந்து ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா சுண்ட வைக்கணும். ஸோ அதுக்காக இதை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா சுண்டி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சு. இது வந்து இப்போ நல்லா ஆற விட்டுடலாம். ரூம் டெம்பரேச்சருக்கு வரணும். இது நல்லா ஆறிடுச்சு. இதில் நம்ம நம்ம கை யூஸ் பண்ணி அந்த இலை, அந்த பூவெல்லாம் எசன்ஸும் இறங்குற மாதிரி நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுடலாம். ஸோ இது வந்து ஹேரோட எலாஸ்டிசிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி நம்மளோட ஹேரை வந்து நல்லா திக்காகவும் வால்யூமாகவும் கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணுது. பாருங்கள், நல்லா டார்க் க்ரீன் கலரில் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டெய்னர் யூஸ் பண்ணி இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இதில் வந்து அயன், மேங்கனீஸ் போன்ற சத்துக்களும் அடங்கியிருக்கு. ஸோ இத்தனை சத்து இருக்க இந்த ஹைபிஸ்கஸ் ஃப்ளவரை வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்ல முடி வளர்ச்சியை தூண்டி கொடுக்குது. இது ஹேருக்கு ஒரு நல்ல கண்டிஷ்னராக ஹெல்ப் பண்ணி நம்ம ஹேரோட ட்ரைனஸ், ஃப்ரெஸினஸ் கம்மி பண்ணுது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா எடுத்திருக்கேன். சைட்ஸில் இருக்க அந்த முள் பகுதியை கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க நம்ம ஜெல்லை வந்து எடுத்துக்கலாம். ஆலோவேரா பற்றி நம்ம எல்லாத்துக்குமே ஏற்கனவே நிறைய தெரிஞ்சிருக்கும். இதில் இருக்க ஜெல் வந்து நம்மளோட ஸ்கேல்பில் இருக்க ட்ரைனஸை வந்து போக்கிடும். நம்ம ஸ்கேல்பை வந்து மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நிறைய பேர்த்துக்கு முடி வந்து ரொம்ப வறட்சியாக தலை குளிச்ச ஒரு மாதிரி ட்ரைனஸாக இருக்கும். ஸோ இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணும்போது அந்த ட்ரைனஸ் வந்து இருக்கவே இருக்காது. ரொம்ப ஸ்மூத் அண்ட் சில்கியாக இருக்கும் ஹேர் பார்க்குறதுக்கு.
ஸோ இப்போ நம்ம வந்து ஜெல் எடுத்தாச்சு. இப்போ உங்கள்கிட்ட நேச்சுரல் ஆலோவேரா ஜெல் இல்லைன்னா நீங்கள் கடைகளில் கிடைக்கிற ஜெல் கூட வந்து வாங்கிக்கலாம். நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்க தண்ணி கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக ஜெல் கன்சிஸ்டன்சியில் மாறிடும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சு அந்த ஆலோவேரா ஜெல்லையும் சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு ஒரு பிளெண்டர் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படியே இது வந்து நமக்கு ஒரு ஷாம்பு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். நல்லா வள வளன்னு இருக்கும். இந்த செம்பருத்தி பூ ஹேர் பேக் யூஸ் பண்ணும்போது இதில் நிறைய anti bacterial and anti fungal properties இருக்கிறதுனால சுத்தமாக டேண்ட்ரஃப் வரதை தடுத்துரும். நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம கர்ட் ஆட் பண்ணுறோம். கர்டில் வந்து லாக்டிக் ஆசிட் இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கேல்பில் உள்ள டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணிடும் அண்ட் ஹேரை வந்து இன்னும் நரிஷ்மெண்ட்டாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதுக்கு பதிலாக நீங்கள் எக்கோட ஒயிட் கூட யூஸ் பண்ணி இந்த மாதிரி பீட் பண்ணிக்கலாம். எக் ஸ்மெல் பிடிக்காதவங்க இந்த மாதிரி கர்ட் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா பிளெண்டர் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணால் நமக்கு சூப்பரான ஹேர் டானிக் வந்து ரெடி ஆகிடும். இந்த ஹேர் டானிக் வீக்லி ட்வைஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இதில் உள்ள விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன்ஸ், லாக்டிக் ஆசிட்ஸ்னு எல்லாமே சேர்ந்து நமக்கு ஒரு ஹெல்த்தியான hair growth வந்து ப்ரொமோட் பண்ணி கொடுக்குது. இது நல்லா ஸ்கேல்ப்லேயும் ரூட்லேயும் ஹேர்லேயும் நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேர் வந்து நல்லா வளர்ச்சி கொடுக்கும். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற விட்டுட்டு குளிச்சுக்கலாம். குளிச்சதுக்கப்புறம் ஹேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அப்படியே அடர்த்தியாக பவுன்சியாக வால்யூமாக இருக்க மாதிரி ஒன் டைம் யூசேஜ்லேயே நமக்கு தெரியும். இது நீங்கள் வந்து வீக்லி ட்வைஸ் போடுனீங்க அப்படின்னா ஹேர் நல்லா வால்யூம் ஆகிறது கண் கூட பார்க்கலாம். அண்ட் முடி ஒரு முடி கூட கொட்டவே கொட்டாது. நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து நான் முடி காய வச்சுட்டு இருக்கும்போது எடுத்தது. இப்போ இந்த இடத்துல உங்கள் எல்லாத்துக்குமே டவுட் வரும், நம்ம வந்து ஷாம்பு போட்டு குளிக்கணுமா அப்படின்னு. ஷாம்புவே தேவையில்லைங்க, அப்படியே நீங்கள் குளிச்சுட்டு வரலாம். நான் ஷாம்புவே யூஸ் பண்ணல. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மாய்ஸ்சர் வந்து அப்படியே ஹேரில் ரொம்ப சாஃப்டாக சில்கியாக இருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நீங்கள் கூடவே ஒரு ஜூஸ் கம்பல்சரியாக கட்டாயமாக எடுத்துகிட்டு வரணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டும் பீட்ரூட்டும் மிக்ஸ் பண்ண ஜூஸ். ஒரு கேரட் ஹாஃப் பீட்ரூட் போட்டு நல்லா அடித்து தண்ணி சேர்த்தி சர்க்கரை எதுவும் போடாமல் நல்லா குடிச்சிட்டு வாங்க. நிறைய தண்ணி குடித்து பாடியை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. வீக்லி ட்வைஸ் கட்டாயமாக இந்த பேக் போட்டு தலை குளிச்சுட்டு கூடவே இந்த ஜூஸை எடுத்துக்கோங்க. முடி கொட்டுறதை நிறுத்தி நல்லா சூப்பரான ரிசல்ட் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.